ஓம் கம் கணபதியே நமக. மாதாபிதா குரு தெய்வங்களை போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருதேவா பரபிரமை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகத்தின் முன்பாக உங்களின் முன்பாக எனது தகவலை பதிவு செய்ய பணிவோடு காத்திருக்கின்றேன். வணக்கம். அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலியில் நெல்லை நெல்லையம்பதியில் கடையில் சிலை வாங்கிட்டு வந்து சிலை கடத்தல்னு ஒரு ஜோடனை பண்ணி ஒரு அப்பாவி மயிலாசாரிகளை பிடிச்சி சிலை கடத்தல் வழக்குன்னு ஜோடி பதிவு பொய் வழக்கு பதிவு பண்ணதுக்கு போலீஸ் ரிவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஏராளை சேர்ந்த மயிலாசாரி என்பவரை அப்பாவியை பிடிச்சி கொண்டு வந்து திருநெல்வேலி பூம்புகார் கலைக்கூடத்தில் போய் சிலைகளை வாங்கிட்டு வந்து சிலையை கடத்திட்டாருன்னு ஜோட ஜோடனை பண்ணி ஒரு பொய் வழக்கு பதிவு செஞ்சதுக்கு போலீஸில் ரிவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வெகுமதி பரிசு கொடுத்துருக்காங்க. இன்னொரு அதில் வந்து இதில் பொய் வழக்கு பதிவு செய்ததுக்கு ரிவார்டு பரிசு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டெர்லைட் சம்பவத்துக்கு சில வாரங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டம் சிவந்திப்பட்டி காவல் நிலையத்தில் மாணிக்கராஜ் முருகேஷுங்கிறவரை ஒரு வழக்கு தொடர்பாக விசாரணை வச்சுட்டு விசாரணை போலீஸ் விசாரணையிலேயே ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு வந்து திருநெல்வேலி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு டிராஃபிக் இன்வெஸ்டிகேஷன் விங்கில் இந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருந்த பழனி முருகனுங்கிறவர்கிட்ட வந்து விபத்து வழக்கு பதிவு செய்ய சொன்னாங்க. அது மதியான்னு சொல்லிட்டு அவர் மருத்துவ எடுப்பில் எடுத்துகிட்டு போயிட்டார். இந்த பொய் வழக்கு, அதாவது லாக்கப்பில் போலீஸ் கஸ்டடியில் மரணம் அடைஞ்சால் ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, இது நடக்கும். அப்போ இவரை விபத்து விபத்து வழக்காக பதிவு செய்ய சொன்னாலே இது கொலை, ரெட்டை கொலை. இந்த ரெட்டை கொலையை மறைக்கிறதுக்கு பொய் வழக்கு பதிவு செய்ய மறுத்த காரணத்தினால இந்த சப் இன்ஸ்பெக்டர் பழனிமுருகனுக்கு டிஆர் வந்து க்ரைம்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ இயர் சார்ஜ் கொடுத்தாங்க. நல்லா கழுடுங்க, பொய் வழக்கு பதிவு செஞ்சதுக்கு ரிவார்டு கொடுத்துருக்காங்க. இவங்க சொன்ன கொ ரெட்டை கொலையை மறைக்கிறதுக்காக பொய் வழக்கு போட சொ விபத்து வழக்காக போட சொன்ன பொய் வழக்கு போடாமல் இருந்ததுக்கு சார்ஜை கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா ஒரு கன் லைசன்ஸுக்கு அஞ்சு லட்ச ரூபா. திருநெல்வேலி ஐஎஸ், அதாவது திருநெல்வேலி சிட்டி மாநகர காவல் நுண்ணறிவு பிரிவுன்னு பாரு, அதெல்லாம் ரொம்ப நுண்ணறிவு, ரொம்ப நுண்ணறிவாக தான் இருக்கும் உங்களுக்குலாம். இவங்க வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு கன் லைசன்ஸ், ஒரு லைசன்ஸுக்கு அஞ்சு லட்ச ரூபா. அன்றைக்கி ஐஏஎஸ்ல இருந்த ஆஃபீஸரே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்படி இருக்க அப்படின்னா. ஏடிஜி வரைக்கும் விசாரணை பண்ணியாச்சு, ஒரு புண்ணாக்கும் நடக்கலை. அதாவது பொய் வழக்கு, லஞ்சம், தலைவிரிச்சு அழுகு திருநெல்வேலியில் ஐஎஸ்ல. இப்படிப்பட்டவங்க தான் என்னைய நான் கேட்குற கேள்விக்கு கவர்மெண்ட்டே போக முடியாதுன்னு சொல்லி ஒரு ஐஜிட்டு சொல்லியிருக்காங்க. அவரும் சொல்லிட்டார், அவன் கேட்குற கேள்விக்கு கவர்மெண்ட்டே போக முடியாதுன்னு. ஏன் சொல்லுதாங்க? நான் திருநெல்வேலி சிட்டி ஏஆரில் ரெண்டாயிரத்தி பத்து ஜாயின் பண்ணுதேன். அப்போ லோக்கலில் என்ன வேக்கன்சி இருக்குங்க? மென் வேக்கன்சி முப்பத்தொம்போது, உமன் வேக்கன்சி பதினேழு வேக்கன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஎல் தகவல் வாங்கிட்டேன். என் பேட்ச்மேட்ஸ்லாம் லோக்கலில் இருக்காங்க, எனக்கு லோக்கலில் போடுங்கன்னு கேட்குறேன். இவங்க காவல்துறை தலைமை அலுவலகத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தக்க தெளிவுரை பெற்றவுடன் உங்களது கோரிக்கை குறித்து மேல் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிகிறது. அதாவது தங்களது கோரிக்கை குறித்து மேல் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிகிறது. நான் எழுதினேன், இது தீர்க்கப்பட எளிதானதாக இந்திய தேசிய நதிகளுடைய பிரச்சனை இல்லை. திருநெல்வேலியில் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்க ஒரு ஆஃபீஸருக்கு ஐஜி ரேங்கில் இருக்க திருநெல்வேலி போலீஸ் ட்ரான்ஸ்ஃபர் போடுறாங்க. ஒரு கான்ஸ்டபிள் லெவலில் ட்ரான்ஸ்ஃபர் போடுறதுக்கு எந்த விதிமுறைகள் தடுக்குதுன்னு கேட்டு அப்பீல் பண்ணியிருந்தேன் டிஜிபி ஆஃபீஸ்க்கு. உடனடியாக ஏஆர் டு லோக்கல் போடுங்கன்னாங்க. ஒரு இருபத்தோரு பேருக்கு, அதாவது இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தில் திருநெல்வேலி ஆம்புலன்ஸ் சிட்டி ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. நாலு இன்ஸ்பெக்டர் இங்கே வேண்டான்ட்டு இருக்காங்க, இங்கே போட்டாதீங்க, இந்த ஸ்டேஷனில் இவரை போட்டாங்கன்ட்டு இருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் மட்டும் போட்டார், போட சொல்லியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அதில் உள்ள கதையை நாளைக்கு அடுத்த பதிவில் சுவாரஸ்யமாக சொல்லுதேன். நன்றி, வணக்கம்.